அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிட்டிக்ஸ். அனைவருக்கும் ஓணம் தின நல்வாழ்த்துக்கள், ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள், பல நல்வாழ்த்துக்களோடு அந்த வீடியோ செய்தியை ஆரம்பிச்சிடலாம். மனுஷன் புலம்ப ஆரம்பிச்சிட்டார். இந்த மாதிரி புலம்பெல்லாம் நம்ம ரொம்ப நாள் ஆச்சு. எல்லாம் அமெரிக்கா நம்ம மீது தடை விதித்ததுனால அமெரிக்கா ஏதோ ஜம் ஜம்முன்னு இருக்கிற மாதிரியும் இந்தியா மட்டுமே கஷ்டப்படுற மாதிரியும் நிறைய பேர்த்துக்கு தோணுதில்லை. இன்றைக்கி அதுக்கு தகுந்த ஒரு புதிய தகவல், அருமையான தகவல். ட்ரம்ப்போடைய புலம்பல் என்ன, அதுக்கான காரணங்கள் என்ன. இது வரைக்கும் அவர் இப்படி புலம்புனதே இல்லைங்க. நான் புலம்பும் போதே உங்களுக்கு தெரியுது அது என்ன மாதிரியான புலம்பலாக இருக்கும். அந்த புலம்பலை போய் பார்த்தே ஆகணும்னு தோணுதா இல்லையா? அந்த மாதிரியான ஒரு புலம்பலை தான் நம்ம போய் பார்க்க போகிறோம். நம்ம இப்படி நாங்கள் கோட்டை விட்டுட்டோமே கோட்டைசாமி அப்படின்னு வருத்தப்படுற அளவுக்கு ஒரு புலம்பல். அதனால் அங்கே இருக்கக்கூடிய தகவலை பார்த்துட்டு அப்புறம் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை, ரொம்ப பரபரப்பான அரசியல் நிகழ்வுகளுக்கும் நம்ம போக போகிறோம். அதனால் பரபரப்பாக இருங்க நீங்களும். இன்றைக்கி லீவுன்றதுனால அங்கே வெளில போயிருந்தீங்களா? நான் கூட போயிருந்தேங்க. மதராசி படத்துக்கு போயிருந்தேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து போயிருந்தேன் நான். எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு நான் கிளைமேக்ஸில் சொல்கிறேன் நான். ஏன்னா நான் ரிவ்யூ சொல்கிற அளவுக்கு பெரிய ஆள் இல்லை, அது ஒரு கூடுதல் தகவல் நான். ஸோ வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். ஆரம்பத்திலே பைடன் தாத்தாவை பற்றி கொஞ்சம் பார்த்துட்டு போயிடலாமே. அவருக்கு கொஞ்சம் இந்த இடத்துல வந்து பெருசாக கட்டு போட்டிருக்காங்க. நீங்கள் புகைப்படத்தில் பார்க்குறீங்கல்ல, இந்த இடத்துல கட்டு போட்டிருக்காங்க. 82 வயசு ஆயிடுச்சு. அந்த இடத்துல ஏதோ ஒரு சர்ஜரி மாதிரி, ஸ்கின் கேன்சர் மாதிரி இருந்திருக்கு போல். அது சர்ஜரி பண்ணி பாவம் மனுஷன் அப்படியே பொட்டாட்டம் அப்படியே நடந்து போகிறாரு, மெதுவாக அப்படியே நடந்து போயிட்டுருக்கிறாரு. அது வந்து இன்றைக்கி பெரிய அளவுக்கு ஒரு என்ன சொல்லுவாங்க, சோக மியூசிக்லாம் போடுவாங்கள்ல, டாய் டாய் அப்படின்னு போட்டு நடந்துட்டு போயிட்டு இருந்தார். பாவம் மனுஷன், அவர் பாட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு அங்கே போய்ட்டு இந்த பக்கம் நடத்தா தானா அந்த பக்கம் நடந்தார். அவர் இருக்கும்போது கூட கொஞ்சம் மக்கள் எதுவும் நிம்மதியாக இருந்தாங்க. ஆனால் ட்ரம்ப்பு நல்லா வச்சு செஞ்சிட்டாரு. வந்ததுலேருந்து யாரெல்லாம் ட்ரம்ப் வரணும்னு இங்கே இருக்கக்கூடிய நபர்கள் விரும்பினார்களோ முதல்ல செக்கு அவங்களுக்கு தான் வச்சாங்கன்றது கூடுதல் தகவல். சரி, ட்ரம்ப்போடைய புலம்பல் என்ன அப்படின்னா, அவருடைய எக்ஸ் தளத்தில் பாருங்கள், இந்தியாவையும் ரஷ்யாவையும் மிகவும் இருள் சூழ்ந்த சீனாவிடம் அமெரிக்கா இழந்து விட்டது போல் தெரிகிறது. மோடி, புதின் மற்றும் ஷி ஜின்பிங் ஒன்றா இருந்தாங்க இல்லையா, அந்த புகைப்படத்தை எல்லாம் பகிர்ந்து ஒரு ஆதங்கத்தை தெரிவித்திருக்கிறார். இந்த ஆதகம் நமக்கு என்ன புலப்படுகிறது, உங்களுக்கு என்ன புலப்படுகிறது? ஒரு இருள் சூழ்ந்த சீனாவிடம் நாங்கள் கைவிட்டு விட்டோம் அப்படின்றாங்க. பாவம் ஏமாந்த ஆளுங்களை பேசுகிற மாதிரி பேசி நைஸாக பேசி பிக்கப் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு.
இப்படி கோட்டை விட்டுட்டுமே அப்படின்னு புலம்புறாரு. சரி, அப்படின்னா என்ன பண்ணியிருக்கணும்? நீங்கள் வரியை நீக்கியிருக்கணும். சரி, ரைட்டு. போர் நிறுத்துறேன்னு சொன்னீங்களே, கொஞ்சம் ஒரு பக்கம் ஏதாவது ஒரு பக்கம் வந்து நீங்கள் ப்ரெஷர் கொடுத்தா தான் அந்த போர் நிற்கும். ரெண்டு சைடுமே வந்து நீங்கள் பேலன்ஸ்டாக போகணும் அப்படின்னா அந்த போர் நிறுத்தம் வராது. எல்லாமே உங்கள் கையில் இருக்குது. இப்போ ஓடி வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுறது வந்து எந்த விதத்தில் நியாயம்? நீங்கள் தானே ரொம்ப வீரப்பா இந்தியாவுக்கு 50% வரி, அது இந்தியாவோட எக்கானமிலாம் டெட் எக்கானமி, என்ன அவங்களாம் பெருசாக பண்ணிட முடியும் அப்படின்னு கொஞ்சம் எகத்தாளமாக பேசுன மாதிரி தெரியுது. அந்த நவ்ரோ உங்களுடைய அட்வைசர் வேறு ரொம்ப அப்படியே டாப் கியரில் போட்டிருந்தார். அவர் உங்களுடைய பெசன்ட்டு யாருங்க, அமெரிக்கானுடைய செக்ரட்டரி, அவர் ட்ரெஸரியோட செக்ரட்டரி, எல்லாருமே ரொம்ப டாப் கியரில் ஒன்றும் ஆரம்ப கட்டத்தெல்லாம் பயங்கரமாக போட்டாங்க. இன்றைக்கி காலையில் கூட நவ்ரோ என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் விட மாட்டோம், இந்தியாவை எந்த சூழ்நிலையும் விட்டு கொடுக்க மாட்டோம், பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது, இந்தியாவிடம் அமைதியாக செல்வதே சால சிறந்தது என்று நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம், வாங்க, இதற்காக தான் நாங்கள் காத்து கொண்டிருந்தோம். இது வந்து இங்கே இருப்பவர்களுக்கும் சரியான ஒரு பதிலடி. நம்ம போயிட்டு அவங்கக்கிட்ட பேசணும்லாம் இல்லை, அது வந்தே தீர்வாங்க அவங்க. ஏன்னா இந்தியா திடீர்னு SCO சம்மிட்டில் போயிட்டு சீனா பக்கம் நெருங்கும், அந்த கூட்டணி அமையும் என்று அமெரிக்கா கனவிலே எதிர்பார்க்கல. அவங்க இந்த மாதிரி சம்பவம் நடக்குமா அப்படின்னு அவங்க இமேஜினே பண்ண முடியாத அளவுக்கான ஒரு சம்பவத்தை நம்ம பண்ணதுக்கப்புறம் இனியும் ஏமாந்தோம் அப்படின்னா அது நமக்கு தான் ஆபத்து. கோட்டசாமி முடிச்சுக்கோ, இதுக்கப்புறமும் ட்விட்டர்லேயே வாழ்ந்துட்டு இருந்தால் கொஞ்சம் கஷ்டம்தான், வா வெளியே வா, ஏதாவது ஒன்று பண்ணு அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. சரி, இப்போ நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க, அமெரிக்கா வரி விதித்ததுனால இந்தியாவுக்கு ஏற்றுமதி பாதிக்கிறது என்றால் அமெரிக்கா அதை விட பாதித்து கொண்டிருக்கிறது. ஜியோ பாலிட்டிக்ஸே வந்து பெரிய சேஞ்சஸ் வருவதற்கான வாய்ப்புகளும் தென்படுகிறது. இன்னும் உங்களுக்கு கிளியராக சொல்லட்டுமா? தங்கம் விலை ஏற ஏற இப்போ அமெரிக்காவுக்கு வந்து பகீர் பகீர்னது. தங்கம் விலை ஏறுவதற்கு மிக முக்கிய காரணமே என்ன தெரியுங்களா? டாலருடைய மதிப்பு குறையுதுங்க. டாலரோட மதிப்பு குறைய குறைய தங்கம் விலை ஏறுது. ஏன்னா அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா டாலரை வாங்கி வச்சுப்பாங்க. ஏன்னா எப்போனாலும் அது மதிப்பு உயரும், பிற்காலத்தில் நம்ம சேல்ஸ் பண்ணிக்கலான்ற அளவுக்கு டாலரை வாங்கி வைப்பாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, நோ ட்ரம்ப்பெல்லாம் ரொம்ப ஆள் திடீர் திடீர்னு பேசுகிறாரு, அதனால் ஒரு ஜெலன்ஸ்கே டஃப்பு கொடுக்குறாரு, அதை விற்றுட்டு இப்போ கோல்டு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன நம்மள மாதிரி ஆட்கள் தான் ரொம்ப பாதிக்கப்படுறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். அதுவும் ரெண்டு பொண்ணு, நிறைய பேர் இல்லை, நிறைய பேர் ரெண்டு பொண்ணு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அவங்களாம் வந்து இன்னும் அதிகமான அளவுக்கு பாதிக்கப்படும். சரி, என்ன ட்ரம்ப்போட புலம்புல சொல்ல போயிட்டு உன்னுடைய புலம்பெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிற அப்படின்னு நீங்கள் மனசுக்குள்ள நினைக்கிறது தோணுது எனக்கு. ட்ரம்ப் அவர்கள் அது மட்டும் இல்லைங்க, அடுத்த ரெண்டு ட்வீட்டையும் பாருங்கள். இது வந்து ஃபஸ்ட்டு ட்வீட்டு போடுறாரு, B-2 strategic bombers பறந்தது பக்கம் வருதா, அதுக்கு கீழே பாருங்கள், அப்படியே இவரும் புட்டின்னு அண்ணாந்து பார்க்குறாரா, அதெல்லாம் ஒரு கனவுங்க, அதெல்லாம் ஒரு காலங்க. நானும் அவரும் அலாஸ்காவில் பேசணுமே ஒரு பேச்சு ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அப்படியே சென்று விடாதா, அப்படியே அமைதி ஏற்பட்டு விடாதா, அந்த ஏக்கமெல்லாம் எனக்கு இருந்ததுன்ற அளவுக்கெல்லாம் மனுஷன் போட்டிருக்கிறாரு. சரி ரைட்டு, நல்லா தான் இருக்குது. நேற்று இவர் தானே அங்கே ஐரோப்பா போய் உசுப்பேத்தி விட்டது. இன்னும் ஏன் அமைதியாக இருக்கீங்க? ரஷ்யா மீது பொருளாதார தடை போடுங்க, எண்ணெய் ஏன் இன்னும் வாங்கிட்டு இருக்கீங்க, சீனா உசுப்பேத்தி சீனா மீது பொருளாதார தடை போடுங்க அப்படின்னு பயங்கரமாக உசுப்பேத்தி அவங்க வெறி பிடித்த வேங்கையாகிறாங்க. இப்போ எங்கே என் பொருளாதார தடை, எங்கே என் பொருளாதார தடைன்றாங்களா அந்த மாதிரி, அதான் எங்கே என் சாப்பாடு, எங்கே என் சாப்பாடுன்ற மாதிரி வந்து இப்போ 19ஆம் கட்ட பொருளாதார தடைக்கு தயாராக இருக்கிறாங்க ஐரோப்பா. ரைட். ஆனால் எங்கள் மனுஷன் டூயட் ரேஞ்சுக்கு இந்த பழைய படத்தெல்லாம் அப்போல்லாம் நம்ம பழைய படம் பார்த்தோன்னா அப்படியே தண்ணி அடிச்சுட்டு தாடியை விட்டுக்கிட்டு சோகப்பாட்டு ஒன்று பாடிட்டு போவோம்ல, அந்த குறையாக இருக்குது இந்த ட்வீட்லாம் பார்த்தா. என்ன ஆச்சு ட்ரம்ப் அவர்களே அப்படின்னா இன்னொரு உங்களுக்கு சார்ட்டிங் காட்டுறேன் பாருங்கள். இவர் இந்த வரி போட்டதுனால ட்ரில்லியன் கணக்கில் லாபம். எப்படி ட்ரில்லியன் கணக்கில் லாபம்? இன்னைக்கு காலையில் கூட ஆப்பிள் நிறுவனத்தோட CEO வந்து புகழ்ந்து தள்ளுறாரு, தலைவா நீ வரி போட்டதுனால தான் எல்லா நாடும் பயந்து வந்து 600 பில்லியனுக்கு இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்கல்ல, அதெல்லாம் பயத்தில் வந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஆனால் உண்மை நிலவரம் என்னென்னா இந்த சார்ட்டை பாருங்களேன். இது வந்து 2024, குறிப்பாக 2025க்கு அப்புறம் ஒரு ரவுண்ட் கலரில் வட்டம் பண்ணுறாங்க இல்லையா, ஒவ்வொரு மாதமும் அங்கே வேலை வாய்ப்புகள், அதாவது எப்படி ஜாபோட சுச்சுவேஷன் பார்ப்பாங்க. இது வந்து 2020க்கு அப்புறம் இப்படி ஒரு கிரைசிஸாக தொடர்ந்து ஜாப் வந்து இழந்துகிட்டே இருக்காங்களாம் மக்கள். ஆல்மோஸ்ட்டு 27,000 பேர்த்துக்கு மேலே தொடர்ந்து நெகட்டிவ் சீன்ஸ் வந்து போயிட்டே இருக்குது. இது வந்து கடந்த 5 வருடங்கள் இல்லாத ஒரு டேட்டா, வெரி அக்லி டேட்டா அப்படின்னு போட்டாங்க. அக்லி டேட்டா அப்படின்னா நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம்னா, இவர் இந்த வரி போடுறதுனால என்ன ஆகுதுன்னா மக்களோட சுமை அதிகமாகுதுங்க. அவங்க மக்கள் தாங்க அதிகமாக பணம் கொடுத்து வாங்குறாங்க, வாங்க முடியல. அதனால் அடுத்தடுத்த வேலை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகிறது. அதை இப்போ புரிஞ்சுக்கிட்டார் மனுஷன், இப்போ புரிஞ்சுக்கிட்டாரு. பட் நம்ம பரவாயில்லைங்க, நம்மளாம் அப்பயே புரிஞ்சுக்கிட்டோம். அதனால் கை கொடுங்க நீங்களும் நானும். இன்னொரு விஷயம் சொல்லிட்டுங்களா, இது வந்து பயங்கரமான ஒரு ஷாக்கு. இந்த ப்ளூம்பர்க் பத்திரிக்கை வேறு அடிக்கடி ஏன் இப்படி அமெரிக்கானுடைய மானத்தை வாங்கிட்டு இருக்கிறாரு? இன்றைக்கி மாஸ்கோ டைம் சொன்னாங்களாம், அமெரிக்கா வந்து முட்டைக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்களாம். ஆல்மோஸ்ட்டு $450,000 அளவுக்கான முட்டைக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்களாம் ரஷ்யா கிட்ட. எவ்வளோ விவரமாக இருப்பாங்க பாரு. சைடில் அங்கே உசுப்பேத்தி அங்கே பொருளாதாரத்தோட போட வச்சுட்டு கடைசியில் முட்டைக்கு ஆர்டர் கொடுத்துருக்கீங்க. ஆஹ ரைட்டு, எங்கள் இந்தியானுடைய நாமக்கல் முட்டையை வேண்டான்னுட்டு இப்போ நீங்கள் ரஷ்யாவுடைய முட்டையை வாங்குறீங்களா? ஓஹோ, இருக்கட்டும் இருக்கட்டும். அதாவது ஜூலை மாதத்துலேருந்து வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு ஒரு கூடுதல் தகவலாம். 1992க்கு அப்புறம் ரஷ்யா கிட்ட இப்போ தான் முட்டை வாங்குறாங்க. பாரேன், இந்த வெஸ்டர்ன் நாடுகளால் ஒரு முட்டையை கூட கொடுக்க முடியலையே அமெரிக்காவுக்கு. பெரிய அளவுக்கான விலையேற்றத்தால் தடுமாறிட்டு இருக்காங்க. இப்போ கொஞ்சம் சரி கட்டினாங்க இடையில.
இந்தியா இப்போ வரி விதிச்சதுனால எங்கே பாதிச்சிருச்சு. இப்போ வரி விதிச்சதுனால நாமக்கல் இருக்கக்கூடிய முட்டை ஏற்றுமதியாளர்கள் என்னங்க பாதிக்கப்பட்டுட்டாங்க? நம்மளோட அங்கே வச்சாங்களே செக்கா இல்லையா? இப்போ இன்னும் கொஞ்ச நாள் எப்படியாவது எனக்கு முட்டை கொடுங்க, இல்லை நீங்களாக ஏதாவது ஒரு முட்டை போட்டு கொடுங்கன்ற அளவுக்கு வந்துட்டாங்க. இப்போ அந்த சூழ்நிலை இப்போ ஜெலன்ஸ்கியும் சரி ஐரோப்பாவும் என்ன கடைசியில் மனுஷன் முட்டைக்கு போய் விழுந்துட்டாரு, ரஷ்யா கிட்ட போய் முட்டைக்கு கொடுத்துருக்கிறாருன்றாங்க. இன்னொரு செக் சொல்லட்டுமா? ஜப்பான் இன்னும் போகவே இல்லைங்க பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு. அன்னைக்கு சொன்னாங்க, தலைவா தான் வந்துடுறேன், நீ சும்மா பேசிகிட்ருங்க, நான் உடனே வந்துடுறேன், போயிட்டு எங்களுடைய அட்வைசர் ஒருத்தர் அனுப்புகிறேன் பேச்சுவார்த்தைக்கு. இன்னும் போனவர் ஜப்பான். அங்கே முதல்ல பேச்சுவார்த்தை நடத்தும்போது ட்ரம்ப்பு சந்தோஷமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு உங்களுக்கு எவ்வளோங்க இன்வெஸ்ட்மெண்ட் வேணும்னது 500 பில்லியன் வச்சுக்கோ 500 பில்லியன் பக்கம் உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறேன், செமிகண்டக்டர், ஷிப் பில்டிங் எல்லாமே போட்டு தள்ளுறேன், கவலைப்படாதீங்கன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் போயிட்டு என்னுடைய ஆளுங்க ஒருத்தர் அனுப்புகிறேன்னு போன ஆள் போக வரவே இல்லைங்க, இன்ன வரைக்கும் வரல. அப்புறம் இந்தியா வரும்போது தான் வந்ததுனால தான் நிறுத்தணும்னு சொன்னாங்கல்ல. அதனால் இப்போ அமெரிக்காவுக்கு அடுத்து ஒரு கவலை, வருமா வராதா, நம்ம மிரட்டலுக்கு பயந்தாங்களா பயப்படலையா என்னன்னே தெரியலையே அப்படின்னு இன்னொரு சிக்கல். பாரு, நாட்டாமைக்கு இப்படி ஒரு சிக்கலா? இனியும் நாட்டாமை இறங்கி வந்து அனுசரித்து சென்றால் இனி அவருடைய காலம் பொன்னான காலமாக இருக்கும். இல்லை என்றால் மறுபடியும் வீம்பு பிடித்து கொண்டு சும்மா பொழுது வெடிஞ்சா போதுன்னு அங்கே வரி போடுறேன் இங்கே வரி போடுறேன்னு சொன்னார் அப்படின்னா அவர் இப்படி சொரிஞ்சு சொரிஞ்சு வரி வரி போட்டுக்க வேண்டியதுதான் கைங்கெல்லாம், வேறு வழி இல்லை, வேறு ஆப்ஷனே இல்லை. ஏன்னா இன்னைக்கு இந்தியாவுடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தனது பேட்டியில் நாங்கள் ரஷ்யன் ஆயில் தொடர்ந்து வாங்குவோம், ஏன்னா எங்களுக்கான தேவைகள் இருக்கிறது, இந்தியாவுக்கான தேவை இருக்கும் பட்சத்தில் அதை வாங்கி தான் ஆகணும். அது இல்லாமல் இப்போ ரீசெண்டாக இந்த ஆகஸ்ட் மாதத்துலேருந்து சவுதி அரேபியாவும் நிறுத்திட்டாங்க. ஏன்னா அவங்க சப்போஸ் அமெரிக்கா பொருளாதார போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, அதனால் நாங்கள் வந்து நிறுத்த போகிறோம் அப்படின்னு சொன்னோடனே இப்போ அவங்க நிறுத்திக்கிட்டாங்க. அதனால் இப்போ இன்னும் நாங்கள் அடிஷ்னலாக வாங்கணுன்றாங்க. இப்போ ஜெய்சங்கர் வேறு இப்போ வந்து பொழந்துட்டு இருக்கிறாரு ஐரோப்பாவை. இன்றைக்கி என்ன சொல்கிறாருன்னா, ஐரோப்பா வந்து உலகளாவிய அளவில் எழுச்சி வந்துச்சு அப்படின்னா அது மற்றவர்களுக்கு வந்து ஒரு மறுமலர்ச்சி அல்ல, அது வந்து அவர்களோட இருண்ட யுகங்களாக இருக்கும் அப்படின்ற மாதிரி திடீர்னு என்னன்னு தெரியல போட்டு தள்ளிட்டு இருக்கிறார் ஐரோப்பாவை. ஏன்னா ஐரோப்பா கொஞ்சம் இந்தியா மீது ஏதாவது வைக்க போகிறாங்களா என்னன்னு தெரியல, இப்படி ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்காங்க. அதை நம்ம சொல்லணும்னு இல்லைங்க, திடீர் திடீர்னு மைக்கு கிடைச்சா ரொம்ப வெறியாக பேசுவாங்க. இன்றைக்கி ஜெர்மனுடைய சான்சலர் ஃப்ரைட் ரைஸ் அவர்கள் என்ன பண்ணிட்டார், திடீர்னு ஒரு மனசில் இருக்கிறது சத்தமாக பேசிட்டார் பேட்டியில். ஒரு சிலர் எல்லாத்தையும் மறைச்சி வைக்கலாம், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பேச பேச மனசில் இருக்கிறது வந்துடும். அதில் என்ன சொல்லிட்டாருன்னா, ஐரோப்பாவே வீக்கு தாங்க, புட்டினுக்கு ப்ரெஷர்லாம் கொடுக்க முடியல, அதனால் இது பெருசாக நாங்கள் ஜெயிக்கிற மாதிரி இல்லை, அது இல்லாமல் அமெரிக்கா இல்லாமல் நாங்கள் பெருசாக அங்கே வீரர்கள் அனுப்புறதுல எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். ஏன்னா பிரிக்ஸோட ரைசிங்கு ஒரு காரணம், பிரிக்ஸ் கூட்டமைப்போட வளர்ச்சி, எஸ்சிஓட வளர்ச்சி, இதெல்லாம் பார்க்கும்போது we feel weak, ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டார் தலைவா. அதை தான் தலைவா நம்ம சொல்லிகிட்ருக்குறோம். இங்கே நேற்று கூட மைக்கு பிடிச்சிட்டு உடனே நான் வீரர்களை அனுப்பட்டுமா என்ன, 2040 வரைக்குமே 2200 வரைக்குமே உனக்கு உதவி செய்யட்டுமான்ற அளவுக்குலாம் சொல்லிட்டு இப்போ திடீர்னு மனசில் இருக்கிறலாம் சொல்கிறீங்களே, பரவாயில்ல. உலகத்துக்கு ஒரு பேர் ஆபத்து வந்து விட்டது, அமெரிக்காவுக்கு வேலை வந்து விட்டது. இனி அமெரிக்கா சிட்டாக பறக்க போகிறாங்க. தைவானுடைய எக்கனாமிக் ஜோனுக்குள்ளார சீனா என்ன பண்ணிட்டாங்க, எந்த ஒரு பர்மிஷனுமே இல்லாமல் ஆயிலை போய் ட்ரில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது தைவான் வந்து 50 கிலோமீட்டருக்கு உள்ளே, அவங்க எக்கனாமிக் ஜோன் வந்து இந்த பக்கம் இருக்குன்னா இங்கிருந்து உள்ள 50 கிலோமீட்டருக்குள்ளே வந்து அவங்க பாட்டுக்கு ட்ரில் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்களை எடுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களாம். அதை சுற்றி 12 சைனீஸ் வெசல், அப்புறம் வந்து ரிக்கிங் ட்ரில்லு எல்லாமே போட்டு ஸ்டார்ட் பண்ணி நைட் வந்து கட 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 கடன்னு ஓடிட்டுருக்கான். இப்போ தைவான் வந்து என்ன சொல்ல போகிறாங்கன்னே தெரியல, இனி என்ன நடக்க போதோ தெரியல, இனி வேறு விதமான சம்பவமாக இருக்க போகுது. நார்மலாகவே தைவானை சுற்றி பார்த்துட்டாவே தைவான் பயங்கர டென்ஷன் ஆவாங்க, பயங்கரமாக இருப்பாங்க. அமெரிக்கா ஓடி வந்து உதவி செய்வாங்க. நினச்சி பாருங்கள், இப்போ அவங்க ஏரியாவுக்குள்ளாரையே போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்களை தைரியமாக 50 கிலோமீட்டர் உள்ளே போய் ட்ரில் பண்ணிகிட்டு இருக்காங்க. 12 சுற்றியும் 12 வெசல்ஸை வச்சுக்கிட்டுனா என்ன நடக்கும் இதுக்கப்புறம் பாருங்கள். நீங்களாம் சீர போகிறாங்க இதுக்கப்புறம் தைவான்லாம். அமெரிக்கா ஓடி வந்து ஏற்கனவே சொல்லிட்டாங்க, என்ன உதவி வேணும் தைவான் சொல்லுங்கன்ட்டாங்க. ஆனால் தைவான் பொறுத்த வரைக்கும் எப்போவுமே உங்களுடைய அரசாங்க கட்டிடங்கள்லையோ மீதி எல்லா இடத்துலையும் ஜெலன்ஸ்கியோட ஃபோட்டோ மாட்டிக்கோங்க. தயவு செய்து ப்ளீஸ், நான் ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். தைவான் அரசாங்கமே இங்கே ஒவ்வொருத்தரும் ஆட்சி மாறும்போது அவங்களுடைய புகைப்படங்களே எங்கெல்லாம் பின்னாடி வைப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கள், யார் ஆட்சிக்கு வந்தாலும் வரலனாலும் ஜெலன்ஸ்கியோட புகைப்படத்தை வச்சுக்கோங்க. ஏன்னா திடீர்னு திரும்பி பார்க்கும்போதெல்லாம் ஒரு மனுஷன் அமெரிக்கா உதவியால் டேஸாக போய் நிற்கிற ஒரே ஆள் இவராக தான். இது இன்னும் வரும், கண்டிப்பாக வரும், கவலைப்படாதீங்க. அந்த ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வரணும். திடீர்னு ஆதரவு கொடுப்பேன்னுவாங்க, திடீர்னு கொடுக்க மாட்டேன்னுவாங்க, திடீர்னு ஏன்பா அடிக்கிறேன்னுவார், திடீர்னு ஏன் அடிக்கலைன்னு கேட்பார். முந்தா ஒரு நாளைக்கு முன்பு என்ன சொல்லுவார், நம்ம ரஷ்யாவுக்கு ப்ரெஷர் கொடுக்கணும், ஏன் நம்ம உள்ளே இருக்கக்கூடிய ஆயில் ரிஃபைனரி எல்லோரும் தாக்கல் நடத்தக்கூடாது, ரஷ்யா மிஸ் பண்ணிட்டாங்க, அதனால் நாங்கள் ஆயுதங்கள்லாம் கொடுக்குறோம் நடத்துங்கன்னு சொல்லுவார். திடீர்னு அடுத்த நாள் வந்து இல்லை இல்லைப்பா வேண்டாம்ப்பா அப்படின்னுவார். இந்த மாதிரியான சூழ்நிலையில் நீங்கள் மாட்டிக்காதீங்க, மாட்டிக்காதீங்க தைவான். அதனால் முதல்ல நீங்கள் ஜெலன்ஸ்கியோட புகைப்படத்தை மாட்டிக்கோங்க. அவர் வந்து இப்போ வாழும் கலைஞர் மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறார். ஐயோ நான் அந்த கலைஞர் சொல்கிறேங்க, வேறு கலைஞர் நீங்கள் நடத்துறாதீங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ ஜப்பானுமே தயாராகிட்டாங்க. இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, இங்கே ஒரு பெரிய மிசைல்ஸ் யூஎஸ்னுடைய டைஃபூன் மீடியம் ரேஞ்ச் மிசைல் சிஸ்டத்தை கொண்டு வந்து இங்கே நிறுத்தி வச்சுருக்காங்க. இப்போ எந்த நேரத்துலையும் தயாராக இருக்கணும். சீனா நம்மளுக்கு எதிரியாக இருக்கிறாங்க. செப்டம்பர் 11லேருந்து 25 வரைக்கும் அந்த மிசைல் சிஸ்டத்தை வச்சு பயங்கரமாக டெஸ்டிங்லாம் எடுத்துகிட்டு இப்போ டெஸ்டிங் எடுக்க போகிறாங்க. சாரி, எடுத்துட்டுனாலும் எடுக்க போகிறாங்க. பயங்கரமாக நிலைநிறுத்த போகிறாங்க. என்ன ஆக போதோ தெரியல. அது இல்லாமல் அமெரிக்காவுக்கு இன்னொரு சாக்கு கிடைத்து விட்டது. அமெரிக்கானுடைய முக்கியமான நபர்களோட ஃபோனிலிருந்து மீதி எல்லாத்தையும் பயங்கரமாக வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்களாம் சீனா. அது சீனானுடைய டைஃபோன் ஹேக்கர்ஸ், அவங்க பேரே வந்து சால்ட் டைஃபோன் ஹேக்கர்ஸ். இவங்க பெரிய அளவுக்கு ப்ரீச் பண்ணி அவங்களோட டெலிகாம் சிஸ்டத்துக்குள்ளே நுழைஞ்சி அரசாங்கம், டிரான்ஸ்போர்ட், மிலிட்டரி நெட்வொர்க் 80க்கும் மேற்பட்ட நாடுகளில் இவங்க சுற்றியும் லிங்க் வச்சுருக்காங்களா, அதெல்லாம் வைத்து ஜேடி வேன்ஸிலிருந்து ட்ரம்ப் அவர்களிருந்து என்னென்ன பேசுகிறார், யார் யார்கிட்ட பேசுகிறார், சைடில் யாரை வச்சுருக்கிறாரு, அவங்கக்கிட்ட எவ்வளோ நேரம் பேசுகிறாரு, மனைவி கிட்ட எவ்வளோ நேரம் பேசுகிறாரு, எல்லாத்தையும் எடுத்துட்டாங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆபத்தான். இப்போ பயங்கர கடுப்பில் இருக்கிறாங்க அமெரிக்கா. இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி தகவலை வச்சு இது வரைக்குமே சீனா எனக்கு வெளியிட்ட மாதிரி தெரியல. இப்போ நீங்கள் இதே நீங்கள் இஸ்ரேலை சொன்னீங்கன்னா இஸ்ரேல் வாட்ச் பண்ணுறாங்க. எதுக்குன்னா சந்தர்ப்பம் கிடைக்கும்போது போட்டு தள்ளுறதுக்கு வாட்ச் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா அவங்க அதை சமீப காலமாக ஈரான்லேயும் பார்த்துருக்கோம், எல்லா இடத்துலையும் பார்த்துருக்கோம். அது இல்லாமல் அவங்களுக்கு எகைன்ஸாக பேசுனாங்கன்னா அது பெருசாக செக் வைக்கிறாங்க. அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து இவர் எரடகன்னு வருது பாருங்கள். பாட்டியோட பேரனா தான் டக்கு ஞாபகம் வருது பாருங்கள். சிறுமுள்ள அப்படி போய் உக்காந்துருச்சு எனக்கு. பிரெஜிட்டியோட பேரன் மேக்ரன் அவர்கள் எவ்வளோ ஸ்லோவாக வருது பாருங்கள். மேக்ரன் அவர்கள் இன்றைக்கி என்ன சொல்கிறாருன்னா, 700 நாள் ஆச்சு, 700 நாள் ஆயிடுச்சு கைதிகளை போய் வச்சுட்டு, என்ன ஒரு இன்ஹியூமன் ஆக்டிவிட்டி, என்ன ஒரு மனித தன்மையற்ற ஒரு செயல், ஹமாஸ் என்ன பண்ணிட்டுருக்கீங்க நீங்கள், இதெல்லாம் நான் ஒரு பொழுதும் அனுமதிக்க மாட்டேன், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, இமீடியட்டாக விடுதலை பண்ணுங்க அப்படின்றாரு. ஓ கோட்டசாமி, நேற்று தானே பயங்கரமாக பேசுனீங்களே, திடீர்னு ஏன் உங்களுக்கு வெறி வந்துருச்சு அப்படின்னா அதை நம்ம நோட் பண்ணோம். இந்த மாதிரி விஷயத்தில் நான் சொல்லலாம். பட்டு இவங்க தொடர்ந்து சீனாவை டார்கெட் வைக்கிறாங்க. சீனா யார் அசாசினேஷன் பண்ணுறதுக்கோ எதுக்காக இப்படி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறாங்க. தொடர்ந்து அந்த ஒரு விமர்சனத்தை முன் வச்சுட்டே இருக்கிறாங்க. சரி, சீனா அப்படின்னும் போது நம்ம இன்னொரு விஷயத்தையும் பார்க்க முடியுது. அந்த எஸ்யூ சமீட்டில் போயிட்டு ஒரு மிக முக்கிய நபர், இவங்க ஐரோப்பாவுடைய ஒரு ஆள் வந்து போய் கலந்துக்கிட்டார். ஸ்லோவாக்கியனுடைய ராபர்ட் ஃபைகோ அவர்கள் புடின் அவர்கள்கிட்ட கலந்துக்கிட்டார். தனிப்பட்ட முறையில் பேசினார். புடின்கிட்ட சத்தியம் பண்ணிட்டு வந்திருக்கிறார். தலைவா கவலைப்படா தலைவா, இந்த போர் நிறுத்துறது தான் என் மொதல் வேலை, இறங்கிட்ட களத்தில் இனிமேட்டு நீங்கள் கவலையை விடுங்க, இந்த போரை நிறுத்த போகிறான்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணிட்டு அங்கேருந்து மனுஷன் நேராக விறுவிறுன்னு வீட்டுக்கு கூட போகல. வீட்டில் ஏதோ அர்ஜென்ட்டு எது இருந்தாலும் வந்து சாப்பிட்டு போங்கன்னு அவங்க ஒய்ஃப் ஃபோன் பண்ணாங்க. கிடையவே கிடையாது, அந்த போரை நிறுத்திட்டு வரேன்னு சொல்லிட்டு மனுஷன் அங்கேருந்து கிளம்புனவர் அங்கே போய் உக்ரைனில் இறங்குறாரு. பாருங்கள், வீடியோ பதிவு பாருங்கள், எவ்வளோ ஸ்பீடாக போகிறாரு பாருங்கள். போய் ஜெலன்ஸ்கி கிட்ட கை கொடுத்து வாப்பா ரூமுக்கு வந்துரு அப்படின்ட்டு ரெண்டு பேரும் போய் ரூமில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. பயங்கரமாக இப்போ புடின் என்ன சொன்னார், இந்த பேச்சுவார்த்தை எப்படி நடத்தலான்ற மாதிரி பயங்கர டிஸ்கஷன் போட்டிருக்கு. தலைவா நல்ல மண்ணில் தானே போகிறீங்க, வெளியே வரும்போது நல்ல மண்ணில் வந்துட்டிங்கன்னா பரவாயில்ல. கடைசியில் திரும்ப திரும்ப பேசுகிற நீ, திரும்ப திரும்ப பேசுகிற நீன்ற டைலாக்கும் உங்ககிட்டயே வந்துட போகுது. இது வரைக்கும் ஜெலன்ஸ்கி கிட்டே பேசினவங்க எல்லாமே ஒரு மார்க்கமாக தாங்கிறாங்க. அவங்கக்கிட்டேயும் சரி, ஐரோப்பா கிட்ட பேசின அத்தனை நாடுகளுமே வந்து நம்மளை ஒரு லெவலுக்கு பண்ணி விட்டுறாங்க. கொஞ்சம் ஸ்லோவாக்கியாவுடைய அதிபர் ராபர்ட் ஃபைக் அவர்கள் எத்தனை நாளைக்குன்னு தெரியல, அதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். புடின் அவர்கள் குறிப்பாக வெஸ்டர்ன் நாடுடைய ட்ரூப் உக்ரைனுக்குள்ளே ஒரு இருந்ததென்றால் இனி டார்கெட் நீங்கள் தான், லெஜிட்மேட்டட் டார்கெட், உடைச்சிடுவேன், பயப்படலாம் மாட்டேன், அடித்து நொறுக்கிடுவேன்ட்டாங்க. நான் யாரெல்லாம் பார்க்க மாட்டேன், நீங்கள் அதை கண்ணால் பார்க்க போகிறீங்க. எத்தனை நாள் கொஞ்சம் விட்டு வைக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? நெவர் அட்டாக் அப்படின்ட்டாரு. சரி, அதுதானா இன்னொன்று இஸ்காண்டர் மிசைல்ஸ் மூலிமா இந்த எல்லை பகுதியில் ஒரு தாக்கல் நிகழ்த்தினாங்க. ரஷ்யா என்ன கிளைம் பண்ணுறாங்க, அது உக்ரைனுடைய சோல்ஜர்ஸ்ன்றாங்க. உக்ரைன் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, சத்தியமாக எனக்கு அவங்க எங்கள் நாடே இல்லைங்க, அவங்க வந்து டென்மார்க்குங்க, உதவி செய்ய வந்தாங்க. எல்லை களத்தில் போயிட்டு துப்பாக்கி களத்தில் வந்து ஒருத்தர் உடம்பு சரியில்லாமல் ஷூட் பண்ணிகிட்டே இருக்கிறாரு, பின்னாடி போய் ஊசி போட்டுனே இருக்கிறாரு, ஊசி போட போட ஷூட் பண்ணுறாரு. அந்த அளவுக்கு உடம்பு சரியில்லாத ஒரு ஆளை போயிட்டு மனிதாபிமான அடிப்படையில் உதவி செஞ்சுட்டு இருக்கிற ஆளுங்களை நீங்கள் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கீங்க. உலகம் உங்களை மன்னிக்காது, அமெரிக்கா உங்களை மன்னிக்காது, ஐரோப்பா உங்களை மன்னிக்காது. நான் மன்னித்து கூட விட்டு விடுவேன். ஐரோப்பா இது மாதிரி வந்து NGO அமைப்பு வந்து ஏதாவது ஒன்று பண்ணிட்டீங்கன்னா ஐரோப்பாலாம் சாதாரண ஆளும் கிடையாது. அதுவும் மோடின்ற வருது பாருங்கள், ட்ரம்ப் அவர்கள்லாம் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். உக்ரைன் வந்து வெறியேற்றி வச்சுருக்காங்க. சரி சரி நீங்கள் வெறியாகாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இன்றைக்கி ரஷ்யா தரப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க ஜெலன்ஸ்கிக்கு. பாப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்கள் வார்த்தைக்கு மதிப்பளி, நாங்கள் உங்கள் உயிருக்கு உத்தரவாதம், நீங்கள் சேஃபாக வரலாம், ரொம்ப சேமமாக அவங்கள திருப்பி அனுப்பிச்சிட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு அவர் என்ன சொல்ல போகிறாரோ தெரியல. வெனிசுலானுடைய நிக்கோலஸ் மதுரோ அவர்கள் அமெரிக்காவுடைய நேவி ஷிப்புக்கு ஒரு வார்னிங் கொடுக்குற மாதிரி பக்கத்தில் போய் வந்ததுனால, இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கள பியூட்டோரிக்கோ, அந்த பியூட்டோரிக்கோ எங்கே இருக்குல்ல, இந்த இடத்துல F-35 போர் விமானம் ஒரு 10 நிறுத்துகிறாங்க. அங்கே அமெரிக்காவோட பேஸ் இருக்குது. 10 நிறுத்திட்டு எந்த நேரத்துலனாலும் தாக்கல் நடத்துறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. இவங்களும் தயாராக இருக்கிறாங்க. அதனால் அந்த ஏரியா ஃபுல்லாக அவங்க பதற்றமாக இருக்காங்க. ஹமாஸ் தரப்பில் அடுத்து நம்ம இஸ்ரேலுக்கு வந்துட்டு அங்கேருந்து வேகமாக ஃப்ளைட்டு பிடிச்சிட்டு வாங்க இஸ்ரேல் கட்டுவாங்க. இஸ்ரேல் என்னென்னா ஹமாஸ் தரப்பில் ஒரு வீடியோ பதிவு வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோ பதிவு பாருங்கள். அந்த பிணைய கைதிகள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் இத்தனை நாள் இங்கே இருந்து பிணைய கைதியில் இருப்பதற்கான காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? ஹமாஸ்ன்னு நினைக்கிறீங்களா? இல்லை, நெதன்யாகு தான் காரணம். நெதன்யாகுவில் மட்டும்தான் நாங்கள் இங்கே இருக்கிறோம், அவங்களாம் விடுறதுக்கு தயாராக இருக்கிறாரு, நெதன்யாகு தான் எங்களை வாங்க மறுக்கிறாரு, அதனால் இதை நான் வந்து ஹமாஸ் தரப்பெல்லாம் குறை சொல்ல மாட்டேன், அவர் தான் காரணம். எப்படி கரெக்டான கேப்பில் இப்போ என்ன பேச்சுவார்த்தைக்கு தயாருன்னு சொல்லிட்டாங்க. இஸ்ரேல் மறுக்கிறாங்க, வீரர்களெல்லாம் உள்ளே வந்துட்டு இருக்காங்க, எல்லாத்துக்கும் காரணம் நெதன்யாகு தான் அப்படின்றாங்க. ஏற்கனவே நெதன்யாகு அவர்களை எதிர்த்து அங்கே இஸ்ரேலுடைய தலைநகர்லேருந்து மீதி எல்லா இடத்துலையும் பயங்கரமான ஒரு போராட்டம். தலைநகர் அந்த பக்கம்னாலும் இந்த பக்கம் டெல்லவியூலையும் பார்த்திங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு போராட்டம். அதை அவங்களால கட்டுப்படுத்தவே முடியல. இன்றைக்கி இந்த வீடியோவை கரெக்டாக வெளியிட்டாங்க. அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இல்லாமல் இன்னொரு 8 பேர் இருக்கிறாங்க, அந்த 8 பேர் இதே நிலமை தான்றாங்க. ஆனால் இந்த தடவை பாருங்கள், அவங்க டனல்லேருந்து வெளியிடல, ஒரு கார் ஒன்று இருக்குது, அந்த காரில் போகிற மாதிரி பின்னாடி இடிந்த கட்டிடங்கள்லாம் இருக்குது. ஒரு காருக்குள்ளே போகிறதும் அந்த வீடியோ பதிவு. சரி, இதுக்கப்புறம் அவங்க நோட் பண்ணுவாங்க, இது எந்த லொக்கேஷனாக இருக்கும், எங்கே இருக்குன்ற மாதிரி வந்து பார்த்து வைப்பாங்க. அப்புறம் ஹமாஸ் வந்து மற்றொரு எச்சரிக்கை கொடுத்துட்டாங்க. குறிப்பாக அங்கே காசாவுக்குள்ளே இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் மீதி எல்லாமே நாங்கள் சொல்கிற வரைக்கும் இந்த இடத்த விட்டு யாரும் நகரக்கூடாது, எந்த ஏரியா விட்டும் காலி பண்ணக்கூடாது, எல்லாருமே இங்கே தான் இருக்கணும். அவங்க இஸ்ரேல் சொல்கிறாங்கன்றதுக்காக யாரும் இடத்த விட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக எந்த சிவிலியன்ஸ் யாருமே போகக்கூடாதுன்னு ஒரு உத்தரவு கொடுத்ததாக அந்த லெட்டர் பேட்லேருந்து கிட்டத்தட்ட தமிழாக்கம் பண்ணியை வந்து தமிழாக்கல சாரி இங்கிலீஷ் ஆக்கம் பண்ணியை வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஒரு கூடுதல் தகவலுமே கூட. இன்றைக்கி ஒரு பெரிய டவர் ஒன்று ஃபஸ்ட்டு ஒரு வார்னிங் கொடுத்தாங்க. தாக்கல் நடத்துறதுக்கு முன்பு ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே வார்னிங் கொடுத்துட்டு அந்த இடத்துல தாக்கல் நடத்துகிற வெளியேறுங்கன்னு சொல்லிட்டு அந்த குறிப்பிட்ட பகுதியை ஒரு பெரிய கட்டிடத்தை தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதுக்கான வீடியோ பதிவுகள் பார்க்குறீங்க நீங்கள். இந்த வரைபடத்தில் அந்த புகைப்படத்தை பாருங்கள். இது வந்து அல்ஜசீரா சேனல் வந்து எப்போ வெளியிட்டாங்க, அல்ஜசீரா வந்து ஃபேஸை வந்து பிளர் பண்ணி வச்சுருக்காங்களா, அதுக்கு கீழே இன்றைக்கி இஸ்ரேல் வந்து ஒவ்வொருத்தரோட புகைப்படத்தையும் போட்டு யார் அபு ஒபைதா, அவருடைய முன்னாள் பெயர் என்ன, இப்போ என்னன்றதை ரொம்ப தெளிவாக காட்டியிருக்காங்க. இப்போ என்ன ஒரு சந்தேகம் அப்படின்னா, அல்ஜசீராவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சந்தேகம் வந்துடுச்சு. இந்த புகைப்படம் பிரத்யோகமாக அல்ஜசீரா எடுத்தது. அல்ஜசீரா வந்து வெளியிடும்போது ஃபேஸ் எல்லாம் பிளர் பண்ணி தான் வெளியிடுறாங்க. ஆனால் இன்றைக்கி இஸ்ரேல் தரப்பில் வெளியிடும்போது எல்லா புகைப்படமும் கிளியராக அவர் ஃபேஸ் எல்லாமே தெரியுது. யார் இஸ்ரேலுக்கிட்ட கொடுத்துருப்பாங்க? அப்போ கருப்பு ஆடு வந்து அல்ஜசீராவுக்குள்ளே இருக்கா அப்படின்னு அல்ஜசீரா மண்டே குழப்பிட்டு இருக்காங்க இன்றைக்கி. ஏன் அப்படின்னா இந்த ஒரு புகைப்படம் தான் அவங்க எந்த இடத்துல எடுத்தாங்கன்றதை வைத்து தான் பின்னாடி இருக்கிற கட்டிடங்கள்லாம் வைத்து இங்கே தான் அதனுடைய தலைமையகம் செயல்படுகிறதுன்ற ஒரு கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் அபு ஒபைதா இருக்கிற இடத்த நோட் பண்ணி கரெக்டாக தாக்கல் நிகழ்த்தியிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. ஹமாஸ் தரப்பில் இன்னும் ஒத்துக்கலைனாலும் இஸ்ரேல் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா அவங்க 100ல் 200% கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறாங்க. ஆனால் இன்னும் ஹமாஸ் தரப்பில் வந்து நடத்தினதா நடத்தலையா எந்த வித பதிலுமே வரல. இதுக்கப்புறம் அபு ஒபைதாவாக வீடியோவாக வெளியிட்டாதான், அவராக வந்து என்னை கொல்லவில்லை நான் உயிரோடு இருக்கிறேன்னு வீடியோவாக வெளியிட்டால் மட்டும்தான் நம்புவாங்க. எல்லாம் மக்கள் நம்புறது கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஆனால் சந்தேகம் என்னவென்றால் இந்த ஒரு குழு அல்ஜசீராவுக்குள்ளாரே நமக்குள்ளே வேலை செஞ்ச அந்த கருப்பு ஆடு யார், இந்த வீடியோவுடைய எடிட்டர் யாருன்றதான் இப்போ தேடிட்டு இருக்காங்க அல்ஜசீராவுடைய நிர்வாகம் அப்படின்னு தகவல் அங்கிருந்து மறுவைத்த நபர்கள் நம்மளுக்கு கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணி சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து இஸ்ரேலுக்கு பெரிய நெருக்கடி கொடுத்துருக்காங்க ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியா வந்து கேனிபீரா இன்டர்நேஷ்னல் ஃப்ளாக்னு சொல்லிட்டு பெரிய அளவுக்கு டிஸ்பிளே 110 நாடுகளோட கொடியை வச்சுருக்காங்க. ஆனால் இஸ்ரேல் கொடியை மட்டும் கட்டாதீங்கன்னு சொல்லிட்டு கழட்டிட்டாங்க. ஏன்னா ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் என்ன, அல்பனீஸ் அவர்கள் வந்து ஒரு வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரிலாம் அன்றைக்கி இஸ்ரேல் தரப்பில் விமர்சனம் பண்ணே இனி உங்களை முட்டிக்க போகிறன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து அமெரிக்காவில் குறிப்பாக சர்வீஸ், அதாவது மிலிட்டரி சர்வீஸில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்களே இஸ்ரேலுக்கு ஆதரவான போராட்டத்தில் கொஞ்சம் உதவி செஞ்சுருக்காருன்ற பேரில் 2 பேர்த்த வந்து கைது பண்ணியிருக்காங்களாம். அது பெரிய பரபரப்பாக பேசப்பட்டிருக்கிறது. அரசாங்க ஊழியர்களாக இருந்தாலும் இனி நீங்கள் இஸ்ரேலுக்கு எதிராக பேசினீர்கள் என்றால் உங்கள் வேலைகள் பறிக்கப்படும், சிறையில் அடைக்கப்படுவீர்கள். இதுவே எனது இறுதி எச்சரிக்கை, என் கட்டளையே சாசனம், சாசனமே என் கட்டளை என்ற மாதிரி அமெரிக்கா தரப்பில் இப்போ தயாராக இருக்காங்க. ஹெஸ்புல்லா, லெபனான் ஹெஸ்புல்லாவுக்குள்ள என்ன ஆச்சுன்னா, இப்போ அவுன் அவர்கள் வந்து உட்காந்து ஒரு கேபினெட் மீட் மாதிரி அரேஞ்ச் பண்ணுறாங்க. அந்த கேபினெட் மீட்டில் திடீர்னு ஹெஸ்புல்லானுடைய 4 எம்பிஸ் இருக்காங்கல்ல, ரொம்ப கடுமையான விமர்சனம் பண்ணிட்டாங்க. அவுன் அவர்கள் உடனடியாக ரிசைன் பண்ணிடுங்க, நாட்டை கூறு போட்டுட்டு இருக்கீங்க நீங்கள், உங்களால் தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம், இம்மீடியட்டாக ரிசைன் பண்ணுங்கிட்டு பயங்கரமான பாதைகளை ஏந்தி போராட்டம் பண்ணி கஷ்டம் அவங்களை வெளியேற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை அந்த இடத்துல ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருங்க. இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் 3 விஷயம். யூகேனுடைய டெப்டி பிரைம் மினிஸ்டர் நீங்கள் பார்க்குறீங்களே, ஏஞ்சலா ரெய்னர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டாங்க. பாருங்களேன், 1000 விமர்சனம் வச்சாலும் இது நாடுங்க. அதாவது தன் வீடு வாங்கும்போது அந்த ஸ்டாம்ப் டியூட்டி வந்து கரெக்டாக நான் பே பண்ணல, டேக்ஸை நான் கரெக்டாக பே பண்ணாதனால இனி நான் அந்த பதவியில் வகிக்க தகுதி இல்லைன்னு சொல்லிட்டு ராஜினாமா பண்ணுறாங்க. நினச்சிக்கிட்டேன், சரி ரைட்டு ரைட்டு, நீங்கள் புரிஞ்சுருப்பீங்க. நீங்கள் இன்னொரு செய்தியோடு முடிக்கிறேன் நான். உலக நாடுகளுக்கு ஒரு அறைகோள், யார் யாருக்கு உதவி வேணுமோ மனசு விட்டு கேளுங்க. உங்களுக்கு மக்கள் தொகை குறைவா உடனடியாக இந்தியாவுக்கு வாங்க, பல உதவிகள் செய்ய காத்துட்ருப்பாங்க மக்கள். ஏன்னா நம்ம வந்து ஒரு மணி நேரத்துக்கு, எவ்வரி ஒரு மணி நேரத்துக்கு 2651 குழந்தைகள் பிறக்கிறது. உலகத்திலே இந்தியாவில் தான் அதிகமான குழந்தைகள் பிறந்து கொண்டிருக்கிறது. அடுத்து சீனா 1016. ஸோ நம்ம ரொம்ப ஸ்பின் வேகத்தில் இருக்கிறோம், அதனால் கொஞ்சம் ஏற்றுமதி பண்ணி தானே ஆகணும் நம்ம. அடுத்து நைஜீரியா, பாகிஸ்தான் 756, இந்தோனேஷியா 512, டிஆர் காங்கோ, எத்தோப்பியா, அப்புறம் யூஎஸ்ஏ, பங்களாதேஷ். சரி, ஃபைனலாக நான் இன்னொரு செய்தியோட முடிச்சிடறேன். ரொம்ப நாள் அந்த இழுத்துட்டு இருந்த மணிப்பூரோட விவகாரம், மைத்தேயி குக்கி இன மக்களுக்கிடையே பேச்சுவார்த்தை ரொம்ப சுமூகமாக முடிக்கப்பட்டதாக, அந்த ரொம்ப நாள் பிளாக் பண்ணி வச்சுருந்த அந்த ரோடை வந்து ஓப்பன் பண்ணி வைத்திருக்காங்க. இனி குக்கி இன மக்கள் ஆயுதம் ஏந்தி சண்டையிட மாட்டோம், அரசாங்க சட்டத்திட்டங்களுக்கு நாங்கள் அடிபணிகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய ஒரு சக்ஸஸாக கொண்டு வந்திருக்காங்க. ஒரு பெரும் மூச்சு. குறிப்பாக ஜனாதிபதி ஆட்சி அமல்படுத்தினதுக்கப்புறம் அங்கே மிலிட்டரி கொண்டு வந்ததுக்கப்புறம் இது வந்து சாத்தியமாக இருக்குது, இயல்பு நிலை திரும்பி இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆரம்பத்தில் சொன்னால மதராசி படம் எப்படி இருக்குன்ட்டு, அதை போய் நீங்கள் தியேட்டரில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நான் விமர்சனம் பண்ணுற அளவுக்கு பெரிய ஆள் இல்லை ஒன்று. இன்னொன்று, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆங்கிளில் பிடிக்கும். இப்போ எனக்கு வந்து ஒரு ஆங்கிளில் பிடிக்கும், ஒரு சிலருக்கு இன்னொரு ஆங்கிளில் பிடிக்காது. அதை வச்சு சொல்கிறேன் நான். ஆனால் எனக்கு ஃபஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருந்தது, கொஞ்சம் அப்படியே பாட்டு அது இதுன்னு வந்து நிறையா வந்த மாதிரி இருந்தது. செகண்ட் ஹாஃப் ஓகே தான், பரவாயில்ல, ஒன்றும் மோசம்லாம் நல்லா தான் இருக்குது. அப்புறம் சண்டை கொஞ்சம் அதிகமாக இருக்குன்றது இன்னொன்று. ஆக்ஷன் சீக்வன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி தோணுச்சு. ஓகே தான், ரொம்ப மோசமான விமர்சனம்லாம் இல்லை, பார்க்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் திரும்பி சொல்கிறேன், ஒவ்வொருத்தர் ஆங்கிள் ஒவ்வொருத்தர் வந்து இன்னும் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு மீடியமாக இருக்கிற மாதிரி தோணுச்சு. எங்கள் இன்னொரு பொண்ணு வந்து இல்லை இல்லை படமே எனக்கு பிடிக்கலன்ற மாதிரி சொன்னாங்க. அதை வச்சு தான் சொல்கிறேன் நான். பட் எனக்கு ஓகே, போய் பாருங்கள், நல்லா தான் இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.